ஏண்டா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பார்க்ல வந்து சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆடிட்டு இருக்க.
ஓ என்ன
கம்பெனியில் ஒன்று ரெண்டு மாசமா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாமே ஐயா.
அட ஏன்பா கேட்குற? புடிப்பா புடிப்பா புடிப்பா, ஒன்றும் இல்லைப்பா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் விடுப்பா. அதாவது ஒய்ஃபு கூட ஒரு பாஞ்சு நாள் ஹனிமூன் போன மச்சான்.
ஹனிமூனா? உனக்கு கல்யாணம் ஆகி பதினஞ்சு இருபது வருஷம் ஆகுது, இப்போ போய் ஹனிமூன் போயிருக்கிற.
ஏன்னா டேய் என்ன பண்ண சொல்கிற? மாமனார் இப்போ தானே பணம் கொடுத்தாரு. ஓ அதுக்காக விடு. ஆ
அதுக்கு ஏன்டா டாக்டர் வீட்டு கார் கண்ணாடி கதவெல்லாம் உடச்சிட்டு வந்திருக்கிற?
ஏப்பா கம்பெனியில் சர்டிஃபிகேட் கேட்டாங்க.
என்ன சர்டிஃபிகேட்?
டாக்டர் சர்டிஃபிகேட் எப்படா கொடுப்பா? அதுதான்டா டாக்டர் குபேந்திரன் கிட்ட போய் கேட்டா
அது வரமாட்டேன், எப்படி கொடுப்பாருன்றேன்.
ஏன்
என்ன அவர் கோடி கோடியா செலவு பண்ணி டாக்டருக்கு அஞ்சு வருஷம் படிச்சு சர்டிஃபிகேட் வாங்கிருக்காரு. அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் உனக்கு எப்படா கொடுப்பாரு? நீ மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுன்னு கேட்கணும், மெடிக்கல் ஷாப்ல கேட்கணும். ஆனா அவனும் கொடுக்க மாட்டானே.
ஏன்னு நீயே சொல்லு.
ஏன் நான் சொல்லட்டுமா? அவன் பத்து லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து மாசம் பாஞ்சாயிரம் ரூபா வாடகை கொடுத்து அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வச்சு தான் கடை நடத்திட்டு இருக்கிறான். அவனும் உனக்கு கொடுக்க மாட்டானே.
எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது?
இப்ப எப்படி உன்னை கம்பெனியில சேர்த்து?
இல்லை இல்லை நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் வேலையை விட்டு ரிசைன் பண்ணிட்டேன்.
ஆ அப்போ ஓகேடா, பத்துமா
ஆமாம் ரிசைன் பண்ண. ஓகே வா. இவனெல்லாம் வச்சு என்னங்க பண்ணுறது? இந்த சட்டி மூஞ்சிக்கு டாக்டர் சர்டிஃபிகேட்டும் மெடிக்கல் சர்டிஃபிகேட்டும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கு. வேலையை விட்டு ரிசைன் பண்ணுன்னு சொல்கிறான், அப்போ ஓகேன்ட்டு போகிறான் பார்த்தியா? ஏய் என்னடா குத்துக்கல்லு மாதிரி இருப்ப, நீங்க குப்பை கல்ல வந்து உக்காந்துங்கிறா? ஒன்றும் இல்லைடா. ஒன்றும் இல்லையா? வயிற்றால போகுது, வாந்தி மேலே வாந்தியா வருதுடா. வாந்தி மேலே வாந்தி, வயிற்றால போகுது. என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட அப்படியே?
இந்த mutton, chicken, fish fry, biryani, பிரிஞ்சி, குஷ்கா, அப்புறம் ஆப்பிள் ஜூஸு, மாதுளம் ஜூஸு, அப்புறம் ஃப்ரூட் சாலட்டு, ஐஸ்கிரீமு, கடைசியாக வெத்தலை பாக்கு.
ஏன்டா டேய் இவ்வளவுமா காசு கொடுத்து ஒரே நேரத்தில் ஹோட்டலில் சாப்பிட்ட?
நான் சேஞ்ச் நேற்று ஃப்ரெண்டோட கல்யாண ரிசப்ஷன்ரா, அதான் சாப்பிட்டேன்.
ஆ டேய் ஓசியில் கட்சா எல்லாத்தையும் குடல் குளத்தால்னா என்னடா ஆகும்?
படாங்க ஓசியில் சாப்பிடலடா, முழுசா ஐநூறுரூவா மொய் எழுதிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
சும்மாவா?
ஆ ஐநூறுரூவா மொய் எழுதுனதுனால எல்லாத்தையும் அள்ளி குடல் குட்டில் போட்டா குடலு கீழே அனுப்பணுமா மேலே அனுப்பணுமான்னு கன்ஃபியூஸாக தெரியும். இப்படி மாறி மாறி அமுச்சிக்குது. இப்போ எங்கே போகிறேன்?
ஹாஸ்பிட்டலுக்கு தான்டா டாக்டர் பார்க்க போறேன்.
டாக்டர் வர போறியா? இப்போ அவருக்கு ஒரு ஐயாயிரம் மொய் வச்சுட்டு வா.
ஏன் அவருக்கும் கல்யாணமா?
அவரு கல்யாணம் இல்லை, உனக்கு தான் கீழே இருந்து மேலே வரைக்கும் டெஸ்ட் எடுக்க சொல்லுவார். ஏண்டா ஓசியில் கட்சா கூட லிமிட்டாக சாப்பிடுங்கடா. போடா ஆட்டோ வர சொல்லிக்கிறியா? அதை வந்து இது பாரு, அது ஒரு ஐநூறுரூவா கணக்கு சேர்த்து விடு. போ.
பாப்பலா, நேற்றுக்கு திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், செம்ம கூட்டம் மச்சி.
சொல்ல மறந்துட்டேனே.
டேய், நான் தான்டா போனேன், நீ எப்படி சொல்ல மறந்துருப்ப?
அது இல்லடா, என் பாட்டியை கூப்பிட்டுட்டு பழனி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு போயிருந்தேன்டா.
ஆ ஆ பாரு, நல்லது தானே?
மலை மேலே முக்கால்வாசி படிக்கட்டு ஏறிட்டேன்டா.
சரி,
இன்னும் பத்து படிக்கட்டு ஏறினா முருகனை பார்த்துடலாம்.
ஆ பார்த்துட்டு ஏன்பா
ஆனால் முடியலையே. பாட்டி இங்கேயே உட்காரான்னு உட்காந்துருச்சு.
இங்கேயா?
ஆமாடா பழனிடலா.
ஓ பழனி, ஏனா?
ஆ பாட்டி பாட்டி இன்னும் பத்து படிக்கட்டு ஏறினா பழனி முருகனை பார்த்துடலாம் பாட்டி, எப்படியாவது பல்ல கடிச்சிட்டு எழுந்து வா பாட்டின்றேன்.
ஆ ஆ சரி, நல்லது தானே, எந்திரிச்சு வந்துருக்கலாமே.
முடியவே முடியாதுன்னு சொல்லிருச்சுடா.
ஏனா?
பாட்டிக்கு தான் பல்லு இல்லையே.
ஓ சரி. ம், எவ்வளோ யார் யார் குடும்பம் நடத்துவா? எவ்வளோ குடும்பம் நடத்த முடியாது, குப்பையும் கொட்ட முடியாது. அவங்க அப்பனுக்கு ஃபோன் பண்ணி நாக்க புடுங்க நாலு கேட்டால் தான் சரியாகும். சி, தினம் தினம் டார்ச்சர் பண்ணி.
காரில் ஒரே ஸ்டேரிங்கு ஈஸியாக திருப்பிடலாம். இது இப்படி ஒன்று, நீ இப்படி ஒன்று. இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறாங்க? மாப்பிள்ள மாப்பிள்ள இருக்கிறீங்களா?
ஆ, எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்கு மாமா.
என்ன மாப்பிள்ள காலங்காத்தால பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
உங்கள் பொண்ணு தான் பிரச்சனை.
ஏன் என்ன பண்ணுது?
என்ன பண்ணுறாளா? தினம் தினம் எந்திரிச்சதும் காலையில் அர்ச்சனை பண்ணுற மாதிரி திட்டு திட்டுன்னு திட்டுறா. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறா, வல்லு வல்லுன்னு கத்துறா, பேயாட்டம் ஆடுறா.
சரி மாப்பிள்ள, ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்ல, பண்ணிடலாம்.
ஆ, பரிகாரம் இருக்கு, ஆனால் அது கொஞ்சம் செலவாகும்.
எவ்வளவு செலவாகும் மாப்பிள்ள?
ஒன்றரை லட்சம் கேட்குறாரு மாமா.
அவ்வளவுதானே? இந்த இப்போ ஒன்றரை லட்ச ரூபா அனுப்பி விட்றேன்.
ம்
மாப்பிள்ள ஒன்றரை லட்ச ரூபா வந்துருக்கு பாருங்க.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
அந்த பரிகாரத்தை உடனே பண்ணிருங்க, சரியா?
சரி,
ஆமா, என்ன பரிகாரம்?
டைவர்ஸ் தான். ஏய் ஏய் மாப்பிள வாடா.
ஏண்டா மரம் சாய போதா?
இல்லப்பா.
அப்புறம் ஏன்டா அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற?
ஏன் மாப்பிள்ள ஒரு டென்ஷனா இருக்கு மாப்பிள்ள.
என்னடா டென்ஷன் உனக்கு?
அதான் டென்ஷனா இருக்குன்னு தெரியுது, ஆனா என்ன டென்ஷன்னே தெரிய மாட்டேங்குது. அதுதான் நான் உன்னை கூப்பிட்டதே ஃபோன் பண்ணி. மாப்பிள்ள, டென்ஷன்னா என்ன? டென்ஷன்னா ஒருத்தனுக்கு எப்படி வரும்?
ஏ டென்ஷன்னா இப்போ நம்ம ஒரு வேலையை செய்ய போறோம், அந்த வேலையை செய்ய முடியலன்னா டென்ஷன் வரும்.
ஆ சரி. ஓஹோ
இல்லை செய்யவே முடியாது அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா டென்ஷன் வரும்.
ஓ,
இல்லை அந்த வேலை செய்யலாமா வேணாமா, இது சரி வருமா இல்லைன்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா டென்ஷன் வரும்.
அது மாதிரி தான் நமக்கு கிடையாது. நமக்கு வேலை வெட்டி கிடையாது, ஜாலியாக மூணு வேலையும் சாப்பிட்றோம், மூக்கு பிடிக்க நல்லா இருக்கும். அப்புறம் எப்படி டென்ஷன் வருது? ஆக்சுவலாக டென்ஷன்னா என்ன? டென்ஷன் எப்படி வருது?
டேய் இப்போ நான் ஆஃபீஸ்க்கு அவசரமாக போயிட்டு இருக்கிறேன்டா, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, ஆஃபீஸில் அப்படியே ஒர்க்கு பெண்டிங்ல இருக்கு. இப்போ நான் அதை விட்டுட்டு இங்கே வர பத்தியா ஒரு டென்ஷனோட, இதுக்கு பேர் தான் டென்ஷன்.
இது டென்ஷன் எப்படி டென்ஷன் வருதுன்னு தான் எனக்கு புரியலடா மச்சான். நீ நல்லா போய் யோசியேன். ஒரு மனுஷனுக்கு டென்ஷன்னா டென்ஷன் எப்படி வருது?
டேய் இப்பதானடா சொன்னேன். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டியா?
ஆமா, எனக்கு டென்ஷனா இருக்குன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்.
நான் பதறி அடிச்சு ஓடி வந்தேனா?
ஆமா, எனக்கு டென்ஷன் கூப்பிட்டா வருது.
இதுக்கு பேர் தானே டென்ஷன். ஃப்ரெண்டுக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியாம நான் ஓடி வந்தேன் பாத்தியா? இதுக்கு பேர் தானே டென்ஷன். ஏன்டா போட்டு டென்ஷன் பண்றேன்? என்ன என்னடா பிரச்சனை உனக்கு?
அதான்டா எனக்கு புரியல. உனக்கு புரியல, நீ ஏன் டென்ஷன் ஆகிற? பட் டென்ஷன்னா என்னன்னு தான் நான் கேட்கறேன்.
ராஸ்கல். இப்போ நான் நீ ஃபோன் பண்ண உடனே என் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு நான் பார்த்து அவசரப்பட்டு ஓடி வந்தேன் இல்லையா? இதுக்கு பேர் தான் டென்ஷன். இங்க வந்து பார்த்தா டென்ஷன்னா என்ன, டென்ஷன் எப்படி வரும்னு கேட்டா எனக்கு வந்து டென்ஷன் ஏற்றிட்டு இருக்கியே, இது நல்லா இருக்காடா உனக்கு? ஏண்டா நமக்கு டென்ஷன் ஏற்றி விட்டுட்டு இவன் எங்க போயிட்டான்? ஐயோ இப்போ ஆஃபீஸுக்கு போய் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. டேய்
என்னடா
இதை வாங்கி என்ன பண்ண போற?
யார் வாங்குறது? கடுப்பு கலப்பாது, நானே டென்ஷனில் இருக்கேன்.
என்ன டென்ஷன் உனக்கு?
ஏய், நேற்று பஜார் போனோம்ல?
ஆமாம்.
டிராஃபிக் போலீஸ் பிடிச்சிட்டாரு.
ஏன் என்ன ஹெல்மெட் போடாம போனியா?
ஹெல்மெட் போடல, பஜார் பக்கம் தானே, ஃபைனை போட்டாங்க.
அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
அப்புறம் நான் உண்மையை சொன்னேன்.
என்ன உண்மை?
டென்ஷன் ஆகிட்டாரு.
என்ன உண்மை?
அதான் எங்கள் அப்பா ஜட்ஜுன்னேன்.
ஜட்ஜா?
ஆமாம்.
எந்த கோர்ட்லடா?
இதே போல் சாக்காய் தான் அவர் கேட்டார்.
ஆ
அவர்கிட்ட அப்பவும் நான் உண்மையை தான் சொன்னேன்.
என்ன சொல்ல?
சார், கோர்ட்டில் ஜட்ஜு இல்லை சார், மானாட மரமாடன்னு ஒரு ஷோ இருக்குல்ல, டிவி ஷோ, அதில் எங்கள் அப்பா ஜட்ஜுன்னேன். அதுக்கு அவர் பீஸை கட்டு போனார்.
மூடிட்டு ஃபீஸை கட்டி போன்னு சொன்னாரா?
அவர் அப்படிலாம் சொல்ல, பீஸை கட்டு போனார்.
அவரே காமான போலீஸ் இன்ஸ்பெக்டர்னால அப்படி சொல்லியிருக்கிறாரு. இதே காண்டியமா இன்ஸ்பெக்டர் இருந்தாருன்னு வச்சுக்க, காது மேலே விட்டு சொல்லியிருப்பாரு. எந்த ஜட்ஜுக்கு எந்த ஜட்ஜை சொல்லியிருக்காங்க? விட்டா டென்னிஸ் கோர்ட்டுன்னுவான். டேய் ராத்திரி பக்கத்து வீட்டுக்காரங்கடா அந்த சண்டை பிடிச்சிருக்கிற, இங்கே வந்து பார்க்கல நின்றுட்டு இருக்க, என்னடா பிரச்சனை உனக்கு?
ஏய், நான் ஒன்றா சொல்கிறேன், நியாயத்தை பேசுகிறேன். இந்த ஊர் உலகத்தில் ஒருத்தன் கூட சரியில்லை மச்சான். அவன் அவன் இஷ்டத்துக்கு வாழ்றானே தவிர நம்மளை வந்து பார்க்க மாட்டான், கணக்கு வழக்கும் பார்க்க மாட்டான்.
என்னடா கணக்கு அவனுக்கு உனக்கும்?
ஏய், நீயே சொல்லு, நியாயத்தை சொல்லு.
ஓகே
இப்போ அவர் பக்கத்து இருக்கார் பையனுக்கு கல்யாணம் ஆச்சு.
சரி,
நாங்கள் என்ன பண்ணோம், நானும் எங்கள் அண்ணன் போய் குடும்ப சார்பாக ரெண்டாயிரம் ரூபா மொய் வச்சிட்டோம் வச்சு.
போதும் விடு.
அவ்வளோதான், மொய் வச்சிட்டோம். சந்தோஷமாக ரெண்டாயிரம் ரூபா வச்சோம்ல, அவருக்கு அப்போ சந்தோஷமாக இருந்ததுல. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணோம்.
சரி.
அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் வந்து ஆயிரம் ரூபாய் மொய் வச்சாரு.
சரி
சரி ஓகேன்னு விட்டோம். என் கல்யாணத்துக்கு ஐநூறுரூவா மொய் வைக்கிறாரு.
என்னடா இது, போனா போது விடுறா.
என்ன போனால் போகுது, நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா அவங்க குடும்பத்தை வச்சுது. எங்கள் அண்ணனுக்கு ஆயிரம், எனக்கு ஐநூறு, மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துக்கிறாரு. இப்போ மீதி ஐநூறுரூவா நிற்கிதுல்ல, யோசிக்க வேணுமா வேணாவா?
ஐநூறுரூவாய்க்கு அவங்க கூட சண்டை பிடிச்சிட்டு இருக்கியா நீ?
ஏய், பின்ன நான் சண்டை பிடிக்காம யோசிக்கணும்ல, வேற என்ன பண்ணாரு? அந்த ஐநூறுரூவா என்ன பண்ணுறது?
சரி விட்றா. இப்போ உனக்கோ உங்கள் அண்ணனுக்கோ குழந்தை போட்டுச்சுன்னா அந்த ஐநூறுரூவாய் கொண்டு வந்து வைக்க போகிறேன் மையா.
வைக்கட்டும், அது வரைக்கும் அவர் இருக்கணுமே. நம்ம என்ன பண்ண முடியும்? அவரே பார்த்துனா இருக்க முடியும். இதெல்லாம் ரொம்ப ஓவருங்க. ஒருத்தன் கூட இந்த உலகத்தில் சரியா இல்லைப்பா. வாங்கினா என்ன
ஏய் சரி அவன் காசு நான் தரலடா.
நீ இப்போ நான் அவரு கேட்டுட்டு இருக்கேன்டா. ஆ
இப்போ என் கல்யாணத்துக்கு நீங்க ஆயிரம் ரூபா வச்சீங்க, உங்க கல்யாணத்துக்கு வந்து நான் திருப்பி ஐநூறுரூவா வச்சுட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
உன் கல்யாணத்துக்கு நான் வர முடியல.
ஓ, அதை நீ ஊரில் இருந்த நீ?
ஆ ஆமாம், ஊரில் தான் இருந்தேன். இந்தா உன் கணக்கு பிரகாரம் ஐநூறுரூவா இருக்கு.
ஈ ஏய், உங்ககிட்ட ஏன்டா கேட்குற நீ? டேய் ஐயோ ஆ ஐநூறு பேர். டேய் நீ ஏன்டா இதெல்லாம் பணத்தை கொடுத்தவனே?
ஏன்டா எதுக்குடா? அவனுக்கும் கணக்கு தான், எனக்கும் கணக்கு.
வேணாம் வேணாம், நீ வேற வந்து அப்புறம் என்னடா கணக்கு வழக்கு? நட்புக்குள்ள நாங்கள் கணக்கு இருக்கு. ஆ உண்மையை சொல்லட்டுமா, சண்டையே பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கிடையாது. பக்கத்து வீட்டுக்கார மனுஷன் நல்ல மனுஷன். ஆக்சுவலாக இந்த ட்ராமா பண்ணதே இவனுக்காக தான். நீங்களே நியாயத்தை சொல்லுங்கள். இவன் கல்யாணத்துக்கு நானும் எங்கள் அண்ணனும் போய் ஆயிரம் ரூபாய் மொய் வச்சோம். அப்போ இவன் அவ்வளோ கூட பழக்கல, யாரோ ஒருத்தர் கூட்டு போனா சரி போய் தொலைட்டோம், ஆயிரம் ரூபாய் வச்சிட்டோம். இவன் என்ன பண்ணான், எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு வந்து ஐநூறுரூவா வச்சான். மீதி ஐநூறுரூவா நிற்குதில்ல, என் கல்யாணத்துக்கு வாடான்னு கூப்பிட்டேன். இவன் ஊர்லேயே உட்காந்துக்கின்னு வெளியூரில் இருக்கணும்னு போய் சொல்லிட்டான். அப்போ அந்த ஐநூறுரூவா நிற்குதுல்ல, கணக்கு வரணும்ல, அதுக்காக தான் இந்த ட்ராமா பண்ணதை. இவங்ககிட்டலாம் இப்படி பேசலன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐநூறுரூவாயில் பத்து பைசா ஈய மாட்டான் பிச்சைக்கார பையன். இவன்லாம் ஏன்டா இன்னும் ஒருத்தன் மொய் பணம் கொடுத்து நல்ல சண்முகம்னு நினைக்கிறான், அவனை கூப்பிடணும். சண்முகம், இங்கே நம்ம பார்க்கில் தான் இருக்கேன், கொஞ்சம் வந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு விஷயம் பேசணும். பிரச்சனைடா. ஆமாண்டா, பக்கத்து வீட்டில்.